நம பார்வதி பரே ஹரஹர மகாதேவா. தென்னானுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பார்க்கக்கூடிய அனைத்து சிவனடியார் மெய்யன்பர்களுக்கும் வணக்கம். இன்று பார்க்க இருக்கும் திரு ஆலயம் திருப்பாசேத்தி அருகே, அதாவது மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி வரக்கூடிய ரோட்டில் இடதுபுறமாகவும், ராமேஸ்வரத்திலிருந்து மதுரை போகக்கூடிய ரோட்டில் வலதுபுறமாகவும் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த திரு ஆலயம் அமைந்திருக்கு. திரு ஆலயத்தின் பெயர் மறுநோக்கும் பூங்குழலி அழகியநாதர். அதாவது திரு ஆலயம் பார்த்தீங்கன்னா சிவகங்கை சமஸ்தானத்துக்கு உட்பட்ட திரு ஆலயம். திருக்கோவிலின் சிறப்பு அம்சங்கள் என்னென்னா, லட்சுமி தேவி வணங்கிய திரு ஆலயம். லட்சுமி தேவிக்கு சாபமோச்சனம் பெற்ற ஆலயம் இது. அவர்களே இந்த ஆலயத்துக்கு செல்பவர்களுக்கு லட்சுமி தேவியோட சௌபாக்கியம் கிடைக்கும். நமது அப்பன் sivan TV YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பேரன்பும் ஆதரவும் தாருங்கள். தொடர்ந்து வீடியோ வருது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. திரு ஆலயத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேக வேலை பணி நடந்து கொண்டிருக்கிறது. திரு ஆலயத்துக்கு சென்றால் உங்களால் முடிந்த உதவிகளை ஆலயத்துக்கு செல்ல செய்யுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
சிவகங்கை சமஸ்தானத்தை சேர்ந்த கோயில். 108 சிவன் கோயிலில் இந்த கோயில் ஒரு கோயில், பிரசித்தி பெற்ற கோயில். இங்கே பிரசித்தி பெற்ற மரகதலிங்கம் ரெண்டு இருக்குது. பிரதோஷ காலங்களில் மாத்திரம் வந்தால் பார்த்துடலாம். அதே மாதிரி இங்கே பைரவர் வந்து ரெட்டை வாகனம் இருக்குது. இது வந்து வேறு எங்கேயும் இந்த மாதிரி கிடையாது. வாகனம் ரெண்டு இது கிடையாது. ஒரு பைரவருக்கு ஒன்று தான் இருக்கும். இது ரெண்டு இருக்குது. அது போக இது நலச்சக்கரவர்த்தி, லட்சுமி இவங்கெல்லாம் வழிபட்டதெல்லாம் புண்ணியக்ஷேத்திரம். இப்போ இதில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. பக்தர்கள் அவங்களால் இருந்ததை இந்த கோயில் முகவரிக்கு எங்களுக்கு தொடர்பு கொண்டு அனுப்பிவிட்டால் உதவியாக இருக்கும்.
கோயில் திருமகளால் வழிபட்ட சேத்திரம். திருமகளால் வழிபட்ட கண்டு அவருக்கு திருநோக்கிய அழகிய நாதர் என்று பெயர் உண்டு. இங்கே சோமவாரம் யார் துளசி கொண்டாந்தாலும் அர்ச்சனை செய்யப்படும். இங்கே திருமண தடைகள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்கள், மற்ற வரங்கள் கேட்ட வரம் தெற்கு பார்த்த அம்மன் ஆயுள் விருத்தி தரக்கூடிய சக்தி வாய்ந்தவர்கள் இங்கே இருக்கிறார்கள்.
இந்த சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டத்தில் திருப்பாசேத்தி கிராமத்தில் இருக்குது. இப்போ இதில் வந்து ராமேஸ்வரத்துக்கு போகிற வழியில் மதுரையிலேருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. மதுரைக்கும் மானாமதுரைக்கும் கூட இருக்குது. 30 கிலோமீட்டரில், மதுரையிலேருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இது சிவகங்கை சமஸ்தானத்தை சேர்ந்தவங்க தான் இதை நிர்வகிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது இந்த பொதுப்பணிகளை வந்து பார்க்குறது வந்து நம்ம கிராமத்தாளுக மற்ற அவங்க எல்லாம் சேர்ந்து நாங்கள் சிவகங்கை சமஸ்தானமும் கிராமத்தார்களும் சேர்ந்து இந்த திருப்பணியை நாங்கள் செய்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. கிட்டத்தட்ட 800 வருஷத்துக்கு பழமையான கோயில். ஏன்னா இதில் பாரிசாத மன்னர் வந்து இந்த சாமிக்குள்ளே மலர் மரமாக இருக்குது. இங்கே வந்து திங்கக்கிழமை வந்து மற்ற சிவன் கோயிலில் வந்து துளசி அர்ச்சனை பண்ண மாட்டாங்க. திங்கக்கிழமை லட்சுமியை வழிபட்டதுனால இங்கே துளசி அர்ச்சனை உண்டு. மற்ற கோயிலில் வந்து வில்வந்தேன் சிவனுக்கு ஏற்றது. இதுக்கு லட்சுமி வந்து வழிபட்டதுனால இங்கே துளசி அர்ச்சனை திங்கக்கிழமை திங்கக்கிழமை துளசி அர்ச்சனை செய்கிறாங்க. இதில் எல்லா பிரதோஷம், அஷ்டமி, கார்த்திகை சாமி புறப்பாடு, திருவாதிரை, இப்படி எல்லா விசேஷங்களும் இங்கே நடக்குது. ஆடிப்பூரம், இப்போ புரட்டாசி மாதம் குழு வச்சு நவராத்திரி, இப்போ எல்லாம் எல்லா விசேஷமாக பக்தர்களுடைய அன்பளிப்பாலும் நிர்வாகத்தினுடைய ஒத்துழைப்பாலும் இது நல்ல முறையாக நடந்துக்கிட்டு இருக்குது. தலவிருட்சம் வந்து பவளமல்லிங்கிற ஒரு செடி தான் இங்கே தலவிருட்சம். இங்கே வில்வம் வந்து சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுற இந்த பிரதோஷத்துக்கு இதுக்கெல்லாம் தேவைப்படுறதுனால இங்கே நிறையா நாங்கள் ஒரு 5-6 மரம் நாங்கள் நிறையா வச்சுருக்கோம். அது போக இங்கே துளசியும் வச்சுருக்கோம். இங்கே கிடைக்கக்கூடிய பொருள் அங்கேருந்து கொண்டாடுறதுக்கு இங்கேயே இருக்கக்கூடிய போட்டால் இது கொஞ்சம் விசேஷமாக இருக்குங்கிறதுக்காண்டி இங்கே நடத்துகிற இங்கே வச்சு நடத்துகிறோம். இந்த
மகாலட்சுமியால் வழிபட்ட கண்டு இந்த மண்ணில் இயற்கையாகவே துளசிகள் உற்பத்தி ஆகிறது இயற்கை. வில்வமும் அதே மாதிரி தானாகவே முளைக்கிறது. இங்கே சப்தசுர நடராசர்னு நடராசருக்கு ஒரு பேர் உண்டு. 7 சுரம் இல்லை சிலை.
நடராஜர் சன்னதியில் இருக்கிறது சப்தஸ்வரம். உத்தரகோசமங்கையில் இருக்கிற மாதிரி, இந்த மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கிற மாதிரி அந்த தூணு இசை எழுப்புற தூணு இங்கே நடராஜர் சன்னதியில் இருக்குது.
அம்பாளுக்கு மறுநோக்கும் பூங்குழலி மனக்குறைகள், உடம்பில் உள்ள பீடைகள் அத்தனையும் விலக்கி சௌரியத்தை தரக்கூடியவர்கள். புத்திர பாக்கியம், திருமண தடைகளை அகற்றி வாழ்வளிக்கக்கூடியவர்கள். சவுந்தரநாயகன்னு ஒரு பேர் உண்டு. கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே, கணம் தரும் பூங்குழலால், பூங்குழலிதான் பூங்குழலால் அபிராமி கடைக்கண் பார்த்தவர்கள். தெற்கு பார்த்த அம்மன் சகல சக்தியும் தரக்கூடியவர்கள். இங்கே உள்ள பயிர்வர் பேய் புள்ளி சூனியர்களை தேய்பிறை அஷ்டமிக்கு வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கக்கூடிய சக்தி வாய்ந்த இடம். அதற்கு பிற்பாடு நலச்சக்கரவர்த்தி இங்கே வந்து வழிபட்டு அவருக்கு சொப்பனத்தில் திருநள்ளாறில் போய் குளித்து வந்தால் ஏழரை சனி விலகுதுன்னு உடனே அங்கே அசரி வாக்கு சொன்ன கண்டு அங்கே போய் குளித்து ஏழரை சனி விலகி இங்கே வந்து உள்ளுக்கு மண்டபம் கட்டினாங்க. அதுக்கடுத்து கூன்பாண்டியன் காலத்தில் கட்டப்பட்டது. அதுக்கு கிராமத்தினால் கட்டப்பட்டது. இப்படி படிப்படியாக இருந்தது. இது ஆதி பேர் லட்சுமிபுரம். மகாலட்சுமியால் வழிபட்ட கண்டு லட்சுமிபுரம்னு பேர். அதுக்கடுத்து சைவர்கள் வைணவர்கள் ஏடு விட்டு அனல்வாதம் புனல்வாதம் என்ற ஒரு கருத்தை கொண்டு போட்டியில் ஏடு விட்டு இங்கே வந்து சேர்ந்து திருப்பாக்கள் வந்து சேர்ந்த இடம் திருப்பாசேத்தி. ரெண்டாவது பேர் தான் திருப்பாசேத்தி. ஆதி பேர் லட்சுமிபுரம். இங்கே வந்தால் சகல பாக்கியங்களும் கிடைக்கும், சகல தோஷங்களும் நீங்கும். இங்கே பல வேலைகள்லாம் திருப்பணி வேலைகள் நடக்கின்றன. மக்கள் அனைவரும் உதவி செய்ய வேண்டும். இந்த ஆலயம் சிறப்பாக இருக்க அருள் வேண்டும். சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த ஆலய திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால இங்கே திருப்பாச்சேத்திக்கு வந்து இங்கே நிர்வாகிகள் இருக்காங்க. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை கொடுத்து நம் இறைவனுடைய அனுகிரகத்தை பெறுமாறு பொதுமக்களை நாங்கள் கேட்டுக்கிறோம் கோயில் சார்பாக.
முன்னுக்கு நின்று கூட போட்டாரு.
உட்காருங்கம்மா, உட்காருங்க.
மாலை.